வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஜூலை 3 தேதியிட்ட ஒரு சிந்தனையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். தலைப்பு இரவில் பாடல்கள். இது பாத்தீங்கன்னா ஆன்மீக விழிப்புணர்வு, அப்புறம் தெய்வீக நியாய தீர்ப்பு, திருத்தம் இதெல்லாம் பத்தி பேசுது. ஆனா ரொம்ப சுருக்கமா. சோ இந்த ஆழமான பார்வையில நாம என்ன செய்ய போறோம்னா, இதுல சொல்ற கருத்துக்களை, அதாவது சுய பரிசோதனை, தெய்வீக சிக்ஷை, அப்புறம் மனத்தாழ்மையா இருந்தா கிடைக்கிற வெகுமதி, இதையெல்லாம் உங்களுக்காக கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். சரி, நேரடிய விஷயத்துக்கு வருவோம். இந்த சிந்தனையோட ஆரம்பமே கொஞ்சம் எப்படி சொல்றது, அழுத்தமா இருக்கு இல்லையா? எபிரேயர்ல இருந்து சொல்றாங்க, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார்னு. அப்போ மக்கள் சரியா கவனிக்காம இருக்கும்போது, அதாவது விழிப்புணர்வா இல்லாம இருக்கும்போது என்ன நடக்கும்னு இந்த உரை சொல்லுது.
ஆமா, அந்த வசனம் தான் இதுக்கு ஒரு அடித்தளம் மாதிரி. மக்கள் ஆன்மீகமா கொஞ்சம் அசட்டையா இருக்கும்போது கர்த்தர் சில அனுபவங்களை அவங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறத இந்த பகுதி சொல்லுது. அந்த அனுபவங்களை சரியா எடுத்துக்கிட்டா அது கடைசியில நன்மைக்கு தான் சொல்றாங்க.
ஓ, இது தண்டனைன்னு மட்டும் பார்க்காம ஒரு திருத்தம், ஒரு சீர்படுத்தல் அப்படிங்கிற மாதிரி.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது கஷ்டங்களையோ இல்ல கடினமான அனுபவங்களையோ தண்டனையா பார்க்காம அத ஒரு சீர்படுத்தும் கருவி மாதிரி இந்த உரை சொல்லுது. சரியா பெற்றால் நன்மை அப்படிங்கறது முக்கியமா படுது. இந்த தெய்வீக சிக்ஷைய இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இத தெய்வீக கண்டிப்பு அல்லது சிக்ஷைன்னு சொல்லலாம். அதோட நோக்கம் அழிக்கிறதில்ல, ஒருத்தரை சரி பண்றது, சீர்படுத்துறது. எப்படி ஒரு அப்பா தன் பிள்ளைய கண்டிக்கிறாரோ அந்த மாதிரி. இது அப்போஸ்தலன் பவுல் கொரிந்தியருக்கு எழுதுனதுல ஒரு விஷயத்தோட நல்லா பொருந்துது. நீங்க 1 கொரிந்தியர் 11:31 சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். நாம நம்மளையே நிதானிச்சு அறிஞ்சா நாம நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம்னு. அப்போ நம்மளோட சுய பரிசோதனைக்கும் கர்த்தர் நம்மள நியாயம் தீர்க்கிறதுக்கு நடுவுல ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு இந்த உரை சொல்லுதா?
ஆமா ஆமா, கரெக்டா சொன்னீங்க. நாம நம்ம தப்ப, நம்ம பலவீனத்தை, நம்ம நோக்கத்தை நேர்மையா பார்த்து திருத்திக்க முயற்சி பண்றதுதான் சுய நியாய தீர்ப்பு. இந்த சுய பரிசோதனையே நாம செய்ய தவறும்போது, இல்லனா அதை கண்டுக்காம விடும்போது நம்மள சரி பண்ற பொறுப்ப கர்த்தரே எடுத்துக்கிறாரு. அப்போதான் இந்த சிக்ஷை வருது.
ஓஹோ.
சோ ஒரு விதத்துல இது நம்ம கையிலயும் இருக்கு.
சரி சரி, புரியுது. அப்போ இந்த சிக்ஷையோட இல்ல திருத்தத்தோட கடைசி நோக்கம் என்ன? சும்மா நம்மள சரி பண்றது மட்டுமா, இல்ல வேற பெரிய லட்சியங்களுக்கா?
உடனடி நோக்கம் நம்மள திருத்துறது தான், அது சரி. ஆனா அதுக்கு மேல ஒரு பெரிய இலக்கு இருக்கு. இந்த திருத்தம் மூலமா நாம கிறிஸ்துவுக்குள்ள ஒரு ஒரு புதிய மனுஷனா மாறணும், புதிய சிருஷ்டியா.
அதோட மனத்தாழ்மையோடையும் கடைசி வரைக்கும் விசுவாசத்தோடயே இருந்தா நமக்காக வாக்களிக்கப்பட்ட அந்த பரலோக வெகுமதியையும் அவரோட கிருபையும் பெற முடியும். இதுதான் உச்சக்கட்ட நோக்கம்.
பரலோக வெகுமதி. அத அடைய சில குறிப்பிட்ட தகுதிகள் இல்ல மனநிலை வேணும்னு இந்த உரை சொல்லுத. மனத்தாழ்மை, சாந்த குணம், இந்த மாதிரி.
ஆமா, உண்மைதான். அந்த வெகுமதி சும்மா கிடைக்காது. சில நிபந்தனைகள் இருக்குன்னு இது அழுத்தமா சொல்லுது. முக்கியமா பார்த்தா உண்மையாவே மனத்தாழ்மையா இருக்கிறது, சாந்த குணத்தோட இருக்கிறது, இந்த உலகத்துல கிடைக்கிற தற்காலிகமான கௌரவம், பதவி இதையெல்லாம் பெருசா நினைக்காம இருக்கிறது.
சரி.
அப்புறம் ரொம்ப முக்கியமா கர்த்தருடைய சரியான நேரத்துக்காக பொறுமையா காத்திருக்கிறது.
இந்த பொறுமைக்கும் மனத்தாழ்மைக்கும் கிடக்கிற கடைசி பலன் என்னவா இருக்கும்? மேன்மை வரும்னு ஒரு இடத்துல சொல்றாங்களே. ஆமா, அந்த மனத்தாழ்மைக்கும் பொறுமைக்கும் ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. இந்த உரை சொல்ற மாதிரி நம்முடைய மேன்மை வரும். நாம் நம் இரட்சகரின் சிங்காசனத்தையும் அவருடைய மகிமையையும் என்றென்றும் பகிர்ந்து கொள்வோம்.
ஓ, இது பெரிய வாக்குறுதியா இருக்கே.
ஆமா, இப்ப இருக்கிற மனத்தாழ்மை நாளைக்கு கிடைக்க போற நித்திய மகிமைக்கு வழின்னு சொல்லுது.
ஆக இந்த சின்ன சிந்தனைய மொத்தமா பார்க்கும்போது இது தனிப்பட்ட பொறுப்ப, அதாவது சுய பரிசோதனைய தெய்வீக செயலோட, அதாவது சிக்ஷையோட இணைக்குது. அப்புறம் இது எல்லாத்துக்கும் ஒரு கடைசி நோக்கத்தையும் காட்டுது. மனத்தாழ்மையும் விசுவாசமும் இருந்தா பரலோக வெகுமதி கிடைக்கும்னு. உங்களுக்கு இதுல எது ரொம்ப முக்கியமா தோணுது?
என்ன கவர்ந்தது என்னன்னா, இந்த பார்வை வந்து நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களை, சவால்களை வேற மாதிரி பார்க்க வைக்குது. அத வெறும் துன்பமா பார்க்காம நம்மள சரி பண்றதுக்கான தெய்வீக கருவிகளா பார்க்கலாம்.
நல்ல பாயிண்ட்.
ஆனா அதுக்கு நாம மனத்தாழ்மையையும் விசுவாசத்தையும் விடாம புடிச்சுக்கணும். இது ஒரு முக்கியமான கேள்வியையும் எழுப்புது பாருங்க.
சரி, நீங்க ஆழமா யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம். இந்த உரை வந்து எதிர்கால வெகுமதியில அதிக கவனம் செலுத்துற மாதிரி தெரியுது இல்லையா? ஆனா அந்த கடைசி வெகுமதியை பத்தி யோசிக்காம சுய பரிசோதனை செய்யறது, திருத்தங்களை ஏத்துக்கிறது, இந்த ப்ராசஸே இந்த நேரத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு மதிப்பையோ அர்த்தத்தையோ தருதா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.